ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இப்போது உன் கஷ்டம் தீர்வதற்கு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாராகி அம்மா செய்யும் அதிசயத்தால் அந்த பணம் உன்னிடம் இருக்கும். இப்போ வேணா நீ கஷ்டப்படலாம், நாளை நீ எதிர்பார்த்தது உன்னிடம் வந்து சேரும், கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் வாராகி அம்மா உன் கூடவே இருந்து உனக்கு தேவைப்படும் அந்த பணத்தை உன்னிடம் சேர்ப்பேன். தங்கமே, உன்னால் முடிந்த கஷ்டப்படுபவர்களுக்கு ஒரு வேளை அன்னம் வாங்கித்தா. தங்கமே, நீ வாங்கி தரும்போது உன்னை மனம் நிறைவோடு மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ்த்துவாங்க. இதுதான் உனக்கு தேவை. நீ இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவாய். நீ செய்யும் இந்த உதவி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்று நீ வரும்போது உனக்கு யாராவது உன்னை தேடி வந்து உதவி செய்வாங்க. நீ செய்யும் நன்மைகள் புண்ணியத்தில் சேரும். தங்கமே, புண்ணியம் சேர்ந்தால் என்ன ஆகும்? உன் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனை, கஷ்டங்கள் இது எல்லாம் உன்னை நெருங்காது. எப்போதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். தங்கமே, உன் வாராகி அம்மாவுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவி செய். உணவை வாங்கித்தா. தங்கமே, இதுதான் எனக்கு தேவை. நான் சொன்னதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து உதவி செய்திடு தங்கமே. சில பேர் உன்னை குறை சொல்லிக்கொண்டும் உன் மனதை கஷ்டப்படுத்துவதற்குமே இருப்பாங்க. கவலைப்படாதே. எப்போது நீ என்னை நம்பி வந்தாயோ அப்போதிலிருந்து உன்னை நான் தான் வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்குள் இருந்து உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். சரியான பாதையில் உன்னை பயணிக்க வைப்பேன். எது சரி எது தவறு என்று உனக்குள் இருந்து புரிய வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே தங்கமே. சில பேர் சொல்வதை கேட்டுக்கொண்டு, யாராரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு பரிகாரம் என்று செய்து கொண்டிருக்கிறார். இது எல்லாம் மூட நம்பிக்கை. பரிகாரத்தால் செய்த பாவம் சரியாகிவிடுமா? இல்லை, இது எல்லாம் அவங்க அவங்க செய்த பாவத்தின் பலன்தான். இந்த பாவம் தீர்த்து சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் வாழணும்னா உன் வாராகி அம்மா சொன்னது போல இல்லை என்று உதவி கேட்பவர்களுக்கு உதவி உன்னால் முடிந்த உதவி செய். பசி என்று சொல்பவர்களுக்கு உதவி செய்தாலே போதும், எல்லாமே சரியாகிவிடும்.
பரிகாரம் என்று நம்பி ஏமாந்து விடாதே தங்கமே. சில பரிகாரம் வீட்டில் எதிர்மறை உண்டாக்கும். நான் இருக்கிறேன், உன் வாராகி அம்மாவை நம்பு. பிறகு தானம் தர்மம் செய், இது போதும். உன் வாழ்க்கையில் உள்ள எந்த பிரச்சனை, மன நிம்மதி இல்லாமல் நீ இருப்பது அத்தனையும் சரியாகும். நான் சொல்வது முழுவதுமாய் உண்மை தங்கமே. அத்தனையும் உன் பிரச்சனைகளை சரி செய்து உன் கர்ம வினைகளை குறைத்து உனக்கு நன்மையை உண்டாக்குவேன். தங்கமே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து வர உனக்கு உதவி செய்வேன். நீ எதையும் நினைத்து கொண்டு கவலைப்படாமல் இரு. தைரியம், நம்பிக்கை இது முக்கியம். தங்கமே, உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்த பிறகு நீயே கடந்து வந்த இந்த கஷ்டங்களே அனுபவங்களை நினைத்து கொண்டு உன் கண்ணில் நீர் வழியும். ஆனால் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். தங்கமே, இந்த வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் மனம் சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையை நீதான் உனக்கேற்றது போல மாற்றணும். நீ உன் வாராகி அம்மாவுடைய பிள்ளை. நீ கஷ்டப்படுவதற்கும் அழுவதற்கும் பிறக்கவில்லை. இந்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ மட்டும்தான் தங்கமே. உன்னை புரிந்து கொள்ளாமல் சில பேர் உன்னை பற்றி குறைகள் சொன்னாலும், உன் மனதை கஷ்டப்படுத்தினாலும், உன்னால் இது எல்லாம் செய்து முடிக்க முடியாது என்று சொன்னாலும் இதை பெரியதாக நினைத்து கொள்ளாமல் அந்த நேரத்தில் உன் வாராகி அம்மாவை மட்டும் நினைச்சுக்கோ. உனக்காக நான் இருக்கேன். அவங்க சொல்வது எல்லாம் அப்படி உனக்கு நடக்காது. உன்னை வழி நடத்தி செல்ல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து தரத்தான் உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். இதை மட்டும் உன் மனதில் நினைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். தங்கமே, நான் செய்யும் ஒவ்வொரு அற்புதங்களை நீ கண்டு ஆச்சரியம் படுவாய். உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எப்படி காணாமல் சென்றுவிடும் பார் தங்கமே. என்னிடம் கேட்டதை உனக்கு கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். கவலைப்படாமல் இரு. எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.